விநாதபானே குணப்ரடக்ஷம் குலதெய்வதம் நம. இஷ்டதேவதா குலதேவதா கிராமதேவதா வம்சதேவதா பாரம்பரிய தேவத மங்கள மகாகணபதி வடபத்ரகாளி அம்பிகா சிவருத்ர சுடலைமாட சமஸ்த தேவதாதி நம இதி பிரார்த்தியா. அப்படி எல்லாரும் சொல்லக்கூடிய மந்திரத்தை திருப்பி சொல்லிக்குவோம். ஓம் அத்தினி இந்தின் இளம்பிறை போலும் எதிர்ஷணி நந்தி மகந்தினி யானை கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. எஸ் சிவா நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வ மங்களா தயோஹ சம்ஸ்மரணதா நித்யம் சர்வதா ஜெய மங்களம் மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீன லோக்ஷணா மங்களம் ராஜ ராஜாய தேவ தேவாய லோக நாதாய ஸ்ரீ கார்த்திகேயாய சுப மங்களம் சண்முகம் சத்குணம் சைவம் குமாரம் குல பூஷணம் தேவசேனா பதிம் வந்தே சர்வ காரியார்த்த சித்ததே. ஓம் ஓம் ஓம். அப்படி கையில ஒரு ரெண்டு கையில எடுத்துக்கோங்க.
ஹர ஹர நம பார்வதி பதரே, ஹர ஹர மகாதேவா. அன்பு சார்ந்த பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது கேட்டவரம் தரும் வடபத்திரகாளி அம்பிகையினுடைய மகா கும்பாபிஷேக வைபவத்தில் இன்றைய தினமாக இரண்டாவது நாளாக மூன்றாம் கால யாக வேள்வியானது சிறப்பான முறையிலே அம்பிகை நடைபெற்றது. இப்பொழுதாக யாக அக்னியிலே அம்பிகைக்காக வஸ்திரமானது சமர்ப்பணம் செய்விக்கப்பட்டது. தொடர்ந்து மூன்றாம் கால மகாபூர்ணாகுதி என்று சொல்லக்கூடிய வைபவங்களானது சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றவுடனே மூலாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய சிலாபிம்பங்களுக்கு அடியிலே வைக்கக்கூடிய யந்திர ஸ்தாபனம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அம்பிகைக்காக செம்பு, தங்கம், வெள்ளி என்று சொல்லக்கூடிய லோகங்களிலே அம்பிகையினுடைய அக்ஷரங்களை பொறிக்கப்பெற்ற எந்திரங்களை இப்பொழுது பூஜையானது செய்விக்கப்பட்டுள்ளது. அந்த எந்திரங்களை அந்தந்த மூர்த்திகள் விநாயக பெருமான் தொடர்ந்து நம்மளுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சுவாமிகளுக்கும் எந்திரங்களை வைக்கக்கூடிய யந்திர பிரதிஷ்டை என்று சொல்லக்கூடிய வைபவமானது இங்கே தீபாராதனை முடிந்தவுடனே நடைபெறும். அதில் பலிப்பிரதாய பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, தட்சிணே விஷ்ணவே ஸ்வாஹா, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, உத்தரே நந்தாய ஸ்வாஹா, பூர்வமத்திரே இந்திராய ஸ்வாஹா, பூர்வதோ மேகலாவஜ்ராய ஸ்வாஹா, மத்தியே அக்னயே ஸ்வாஹா, அர்க்யம் தத்வா.
பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, தட்சிணே விஷ்ணவே ஸ்வாஹா, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, உத்தரே நந்தாய ஸ்வாஹா, பூர்வமத்திரே இந்திராய ஸ்வாஹா, பூர்வதோ மேகலாவஜ்ராய ஸ்வாஹா, மத்தியே அக்னயே ஸ்வாஹா, அர்க்யம் தத்வா.
வேதிகாசோபனே தூபமாகிராபயாமி ததத்ரபிரமானிதம் சுவர்ணமேஷ மனோகர ஆக்னேய சர்வதேவானாம் தூபோபரணே நைவேத்யம் தூபமாகிராபயாமி. தாம்பூலானி நிவேதனம் பிரவேதனா வளம்பர ஆகமதீப சமர்ப்பயாமா கற்பூர ஜோதிஹி தீபகற்பூர ஜோதி. ஓம் நமோ சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே நாராயணே நமோ. கற்பூரணி
ஆ உட்காருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி. ஆ இப்போ வாங்க, அங்கே தெரிய மாட்டேங்க யாருக்கும். என்ன?